கிழங்கும் மீன் வச்சு ஒரு சாப்ஸு ஃபிஷ்ல இருந்து மீன் வச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுவோம்ல, பார்ப்போம். ஹாய், இன்னைக்கு பாருங்க, நம்ம வந்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும், ஒரு மணிக்கூர் ஆகும் டிராவல், அப்படிதானே?
அரை மணிக்கு தான். ஒரு மணி.
அரை மணிக்கூர் கடியப்பட்டணம்னு சொல்லுவாங்க. அங்கதான் நமக்கு ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். ஏன்னா 1:30 மணிக்கு போனோம்னா 1 மணிக்கெல்லாம் போனாலே போதும், சூப்பரான ஃப்ரெஷ் மீன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்படி இன்னைக்கு நம்ம வாங்கின மீன் தான் இது. நெய் மீன் சொல்லுவோம் நம்ம ஊர்ல.
ம்.
நெய் மீன் தானே சொல்லுவாங்க.
நெய் மீன் தான்.
நெய் மீன் இல்லைன்னா ஷீலா மீன் சொல்லுவாங்களா?
அது தெரியல, நெய் மீன் எனக்கு தெரியும்.
தெரியல, நெய் மீன். ஏன்னா எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, இந்த ஸ்லைஸே பாருங்க, செதில் இல்லாத மீன். இது பாருங்க, செதில் இல்லாத மீன்.
ஆமா.
இந்த அதே மாதிரி இந்த ஸ்கின்னுமே நமக்கு வந்து பொரிச்சு எடுத்தாலுமே அவ்வளவு சாஃப்டா தான் இருக்கும். சரியா? இன்னைக்கு இதை வச்சு நம்ம சூப்பரா ஒரு பொரிக்க போறோம்.
விலை எவ்வளவு?
இது வந்து என்ன ரேட் வரும்னு சொல்லுது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் அபோவ் 6 1 1000 1500 இந்த மீன் என்ன ரேட்ல வரும்னு மட்டும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.
1500.
ஆனா நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல உள்ளவங்களுக்கு கடியப்பட்டணம் ஊர் தெரியும். ஏன் இங்கெல்லாம் கிடைக்காதான்னு கேட்டா அதுக்கு நான் சொல்லலை. இது வந்து ஃப்ரெஷ்ஷா உடனே பிடிச்சி உடனே ஏலம் போட்டு கட் பண்ணதுக்கு பையன் மாதிரி இருக்காங்க. அதுக்கு காசு கொடுத்தோன்னா சூப்பரா கட் பண்ணி தருவாங்க. ஆனா நம்ம வந்து இதை வந்து 2 வாரம் ஆனாலும் நம்ம வீட்டு சாதா ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசர்ல வச்சாலுமே ஃப்ரெஷ்ஷா எப்ப எப்படி டேஸ்டா இருக்குமோ அந்த டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? நான் இதை கழுவிட்டு பொரிக்கிறது எப்படின்னு சொல்லி
ம்.
இந்த பாருங்க, கழுவியாச்சு.
ம்.
ஓகே, தண்ணி கலரா இருக்கா?
ஓகே.
சரியா? இந்த மீனை வந்து நம்ம பொரிக்க தான் போறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா, எல்லாம் ரொம்ப எல்லாம் இல்லை, வத்தல் பொடி. இது வந்து நான் கொஞ்சம் கூடவே எடுப்பேன். ஏன்னு கேட்டா நான் வந்து அதை லாஸ்ட் பொரிச்சுட்டு ஒரு கிரேவி மாடல ரெடி பண்ணிடுவேன். சாதா வத்தல் பொடி தான் இது. இதுக்கு ஒரு கிறிஸ்பி பேஸ்ட் எல்லாம் ஒட்டணும்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் கொத்தமல்லி பொடி. இது வந்து நல்ல மிளகும் ஜீரகமும் வெந்தயம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், வறுத்து பொடிச்சது. கூட போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா தயிர். உப்பு போடலை நம்ம இன்னும்.
ம்.
கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போல நினைச்சிடலாம். தயிர் சேர்த்துக்கிடலாம். கருவேப்பிலை, உப்பு பொடி விட்டுட்டு இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக கடலெண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் இல்லை, கடலெண்ணெயில தான் செய்ய போகிறோம்.
என் தண்ணியே சேர்க்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா தயிர்ல இருக்கக்கூடிய தண்ணி இருக்குமா?
ஆமா.
ரெண்டாவது நம்ம வந்து எண்ணெய் தான் ஊற்றி இருக்கோம் இல்லையா? இனிமேல் என்ன செய்யணும்னா தடவி வச்சிருவோம். லைட்டா தண்ணியில இருந்து அப்படி எடுத்து லைட்டா அப்படி உதறினா போதும். உதறிட்டு இதுல நம்ம தண்ணி எல்லாம் சேர்க்கும் போது அந்த மீனுக்கு ஒரு இலைச்ச டேஸ்ட் வந்துடும்.
ம்.
அதுதான் இதை தண்ணியில நம்ம இப்படி போட்டு நம்ம எடுக்கும்போது லைட் அப்படி உதறினால இந்த தண்ணி போயிடும். போயிட்டு இப்படியே பொரிக்க தடவியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடலாம். ஆனா ட்ரை ஆகாம பார்த்துக்கணும்.
ம்.
எல்லாமே நீ தடவி வச்சுட்டு பார்ப்போம்னா.
ம். ம்.
நான் வந்து காஷ்மீர் சில்லி இப்போ ஆட் பண்ண மாட்டேன். லாஸ்ட் ஒரு சாப்ஸ் ரெடி பண்ணுவேன்னு சொன்னோம்ல, அந்த டைம் தான் ஆட் பண்ணுவேன்.
ஆமா.
என்ன பாருங்க, மீதி மசாலானா இருக்கா, இது வந்து வேஸ்ட் பண்ணாண்டா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம இது ஒரு சாப்ஸ் ரெடி பண்ணதுக்காண்டி மசாலா வேணும். அதுக்காண்டி நிறைய தண்ணி ஒன்றும் ஊற்றாண்டாம். நம்ம எண்ணெய் ஆட் பண்ண அப்புறம் அதில் தெரியல பாருங்க.
ஆமா.
தயிரும் எண்ணெயும் சேர்த்து ஆட் பண்ணும்போது இப்படிதான் வரும். ஓகே, இது ஒண்ணு. சரி, இதை அப்படியே ஒதுக்கி வச்சிருவோம். நான் வந்து நான்ஸ்டிக் பேன்ல, ஏன்னா நான் வந்து இதுல சாப்ஸ் ரெடி பண்ணதுனால நான் இந்த பேன்லேயே வச்சிருக்கேன். எல்லாமே நம்ம இன்னைக்கு கடல் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய்க்கும் கடல் எண்ணெய்க்கும் வித்தியாசம் உண்டு. ஆனா டேஸ்ட் தேங்காய் எண்ணெயோட கடல் எண்ணெய் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க என்ன.
ம்.
எல்லாமே ட்ரை தான், கம்பல்சரி கிடையாது. எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம என்ன செய்யணும், மீனை பொரிச்சு எடுத்துருவோம். அந்த டைம்ல நான் வந்து இந்த சாப்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கிறதுல மஞ்சள் பொடியும் சேர்க்கல, காஷ்மீரி சில்லியும் சேர்க்கல.
ம்.
ரெண்டுமே ஆட் பண்ணிடுவோமா?
ஆமா.
இது கலர் லுக்கு கிடைக்கிறதுக்காக வேண்டிதான் இது. வச்சு இங்க மீனை நம்ம பொரிக்க வச்சோம்.
ரொம்ப பொறு பொறுன்னு பொரிக்கணுமானா கிடையாது. அப்படி பொரிச்சாலும் பொரிக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி பிள்ளைங்க சாப்பிடலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு சாப்ஸ் மாதிரி ரெடி பண்ணதுனால ரொம்ப கிறிஸ்பியா பொரிக்காண்டாம். பொரிச்சாலும் தப்பு இல்லை. பொரிச்சப்ப பார்ப்போமா?
ம்.
எப்பவுமே கிழங்கு வந்து நான் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லலை, எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா மேக்சிமம் எல்லாருமே இந்த கிழங்கு இருக்குல்ல சேப்பா, மேல உள்ளதை தோலை கூட எடுக்காம அப்படியே போட்டு இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வைக்காங்க.
மரவள்ளி கிழங்கு.
சத்தியமா அதை செய்யவே கூடாது. ஏன்னா இது மண்ணுல ஊனக்கூடியது, மண்ணுக்கு அடியில வரக்கூடியது. அதுக்குள்ள பூச்சிப்பட்டைகள் எதுனாலும் ஏறி இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கு ரொம்ப கசப்பு தன்மை உண்டு.
ஆமா.
கிழங்குனாலே பித்தம் தான். சுகருக்கு மோசம்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தி. அதனால யாராக இருந்தாலும் ஒண்ணும் இல்லை, இப்படி இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா, நான் வந்து கையில வச்சு கட் பண்ண, நம்ம கட் பண்ணி பழக்கம் ஆனனால கட் பண்ணணும். அதான் எடுத்துட்டு இப்படி இப்படி கட் பண்ணாலே அது ரெண்டா வந்துடும்,
தோல் வந்துடும்.
தோல் வந்துடும். வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இதுதான் இப்படிதான் நம்ம இதை வந்து லேசா இப்படி எடுத்தாலும் இந்த ஸ்கின் வந்துடும். ஆனா என்னைக்குமே செத்தி எடுக்க கூடாது. இப்படி இந்த மாதிரி உறிஞ்சி வரணும்.
ம். ம். கரெக்டு.
புரிஞ்சா?
ஆமா.
அதுக்காக வேண்டிதான் நான் வந்து இதை வந்து, ஏன்னா நான் 2-3 வீடியோஸ் யூடியூப்ல பார்க்கும்போது மேக்சிமம் எல்லாருமே என்ன செய்துட்டாங்கன்னா அப்படி வச்சு அவிக்கிறாங்க. அது வந்து நல்லது இல்லை. அதுக்காக வேண்டிதான் நான் இந்த மாதிரி கட் பண்ணிடணும். இந்த லைட்டா இப்படி இந்த தொலியை இப்படி லைட்டா செத்துனாலே பாலம் பாலமா அப்படியே வந்துடும். கத்தியும் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். அது ஒண்ணு சரியாச்சா? அடுத்தால வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிட்டாலே அந்த சோப்பு எல்லாமே போயிரும், அழுக்கு மண்ணு செம்மண் எல்லாமே போயிரும். நம்ம அப்படிதான் நீட்டா கழுவி சின்ன சின்ன பீஸ், ஏன்னா டக்குன்னு 2 விசில்ல வேகணும்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். குக்கர்ல வச்சா இப்போ உள்ள கிழங்கு வந்து சாதாரணமா வேக வச்சாலே வெந்துரும். அப்படி வெளி சாதாரணமா வேக வைக்கும்போது கொதிக்க தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை போடணும் கிழங்கு. இது நம்ம குக்கர்ல தானே வைக்கோம், அதனால நீட்டா கழுவி தான் வச்சது போட்டாச்சு. அதே மாதிரி கிழங்கு வேக வைக்கும்போது கிழங்கு மூழ்க தண்ணி ஊற்றாண்டாம், ஒரு அரை பங்கு இல்லைன்னா முக்கால் பங்கு.
ம்.
அரிசிக்கெல்லாம் போட்டு வேக வைக்க மாதிரி வைக்காண்டாம். ஏன்னா கிழங்கு வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாண்டாம். அதுக்காக நம்ம இப்படி பார்க்கும்போதே இந்த தண்ணி ஒரு அரை பங்கு இருக்கு தெரியும். எனக்கு வந்து நான் ரொம்ப வேகண்டாம், எனக்கு ஒரு முக்கால் பங்கு வந்தா போதும். இதுக்கு கூட நான் சேர்க்கறது மஞ்சள் பொடி மட்டும் இப்போ போட்டு உப்பெல்லாம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி எடுத்து போட்டுடணும் டக்குன்னு. இதை இனிவான கிழங்குனா உப்பு வந்து தூக்கல காமிச்சிடும். அதுக்காக போட்டு லைட்டை ஒரு ஷேக் பண்ணணும், வச்சிட வேண்டியதுதான். இது சீக்கிரம் வேகக்கூடிய கிழங்குனால நான் ஒரு 10 நிமிஷம் கூட வைக்க வேண்டாம், டக்குன்னு விசில் வந்துடும். விசில் வந்தோம்னா நம்ம பார்ப்போம்னா இந்த வெந்தாச்சு. இங்க பாருங்க, நான் கரெக்டா அரை பங்கு தண்ணி தான் வச்சேன்.
ம்.
இதை வந்து ரொம்ப பொடிக்காண்டாம். ஒண்ணு ரெண்டா இருக்கணும்.
ம்.
ரொம்ப பெரிய பாத்திரத்துல போட்டு நான் காமிச்சு தரேன். இருக்கட்டு. இங்கேயும் நம்ம மீன் பொரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேயா?
ஆமா. ம்.
நான்ஸ்டிக் பேன் வச்சுட்டோம். கொஞ்சமா கடலெண்ணெய், பெப்பர் பொடி ஒன்று ரெண்டா பொடிச்சு வச்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் காரசூரமா இருக்கட்டு. சிம்ல வச்சிடுங்க, தண்ணியே ஊத்தாண்டாம். இல்ல லாஸ்ட் தான் பெப்பர் போடணும்.
இவரை முதலே போட்டிருக்கோமே.
லாஸ்ட் வேக வைக்கும் போடக்கூடாது.
ஆ.
வெந்தய பொடி, உப்பு பொடி, கருவேப்பிலை போட்டு நம்ம வேக வைக்கோம்ல.
ஆமாம்.
மசிச்சுட்டாலே மசிஞ்சிரும்.
ஆமாம்.
ஆனா நமக்கு ரொம்ப குழைவா வேண்டாம். இந்த இந்த சாப்ஸ் வச்சு சாப்பிடறதுக்கு வந்து ரொம்ப குழைவ வச்சு சாப்பிடக்கூடாது. பல்லுல கடிப்பட மாதிரி இருக்கணும். இதுதான் கிழங்கு. நம்ம சாதா கறி வச்சு எல்லாம் சாப்பிடறத விட இது இப்படி ஒரு சாப்பிட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, அது ஒரு டேஸ்ட்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளவுதான், முடிஞ்ச வேலை.
ரைட்டு.
சரியா? இதை இதுல வச்சிருவோம். இதுல கருவேப்பிலை வேணா நம்ம ஆட் பண்ணிடலாம்.
ஏற்கனவே போட்டிருக்கு.
போட்டிருக்கோம், நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஆனா கருவேப்பிலை நல்லதுல, அதனால ஏன்னா இதுல எல்லாம் தனியா எடுத்து வைக்க முடியாது.
ம்.
எல்லாம் எண்ணெய் பெப்பர் மிக்ஸ் ஆகிற மாதிரி ரெடி பண்ணிடணும். இங்க வந்து நம்ம எவ்வளவோ மசாலா போட்டா, ஆனா மசாலா போட்ட மாதிரியே தெரியல பாருங்க இந்த ஃபிஷ்ல.
ம்.
சூப்பரா பொரிச்சிட்டோமா?
ஆமா.
இப்படியே கிழங்கும் பொரிச்ச மீனை வச்சு சாப்பிடலாம்.
ம்.
ஆனா அது நம்ம என்ன செய்யணும்னா, மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, நல்லா கொதி வரட்டு. அந்த டைம்ல நம்ம ஒரு சாலட் ரெடி பண்ணணும்.
ம்.
சின்ன உள்ளி இருக்குல்ல, ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ம்.
உப்பு, லைட்டா தான் உப்பு போட்டிருக்கேன். வத்தல் பொடி, நான் வந்து எல்லாமே குறைவா தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு வயிறுகள் சரி கிடையாது. அதனால கொஞ்சம் எல்லாமே நார்மலா ஒரு கால் லெமன், அரை லெமன் கூட எடுக்க வேண்டாம். எடுத்து நல்லா நீட்டா புழிஞ்சு விடுங்க. விட்டுட்டு
உப்பு போட்டுருக்கோம்ல?
ஆமா, உப்பு போட்டிருக்கோம். எல்லாமே உப்பு, புளிப்பு, எரிப்பு எல்லாமே போட்டிருக்கோம். இந்த கிழங்கு இதுவுமே வச்சு சாப்பிட்டு பாருங்க,
நல்லா.
அது ஒரு டேஸ்ட். இனிமேல் என்ன செய்யணும்னா, நான் இந்த சாப்ஸ் ரெடி பண்ணிருக்கோமா, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. காய்ச்சல் வந்த பிறகு எந்த லைட் சூடுமே நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு எடுக்கிறதுக்கு, கை பொத்துரும் போல இருக்கு. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு பார்ப்போம், சரியா?
ஓகே. ம். மணம்.
இது வந்து கிழங்கு கறிக்குத்தான் வச்சு சாப்பிடலாம்லாம் கிடையாது. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா தேங்காய் அரைக்காம நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாப்ஸ், சிக்கன் சாப்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி ஃபிஷ் வச்சு செய்யக்கூடிய ஒரு சாப்ஸ், ஆமா, மீன் வச்சு செய்யக்கூடிய ஒரு சாப்ஸ், சரியா?
மீன் சாப்ஸா?
இதை வந்து நம்ம எப்படி பிளேட்டிங் பண்ணி சாப்பிடணுங்கிறதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த பிளேட் எடுத்துட்டோமா? எவ்வளவு தேவையோ எடுத்துக்கிடணும், ஓகேயா?
ம்.
விட்டு இது கூட என்ன இருக்கா, கொஞ்சமா ஒரு சாலட்.
பிரமாதம்.
இதுதான் சிம்பிள். ஒரு காரசாரமான ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி மைண்ட்ல எனக்கு தோணுனால எனக்கு பிடிச்சதை நான் செய்து பார்த்திருக்கேன். ட்ரை பண்ணுங்க, எல்லாமே இது ட்ரை பண்ணுங்க. இது ஒரு இப்படி ஒரு மீன் வச்சு ஒரு சாப்ஸ் ரெடி பண்ண முடியும்னு தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணுங்க, பிகினர்ஸ். ஏன்னா இது ரைஸ்லயுமே நம்ம இந்த சாப்ஸை போட்டு சாப்பிடலாம், இந்த கிழங்குக்கு மட்டும் இல்ல, ஒயிட் ரைஸ் நம்ம இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆனா இந்த கிழங்கு மீன் வச்சு சாப்பிட்டு நமக்கு ஒயிட் ரைஸ் தேவைப்படாது.
கண்டிப்பா.
சரியா? செய்து பாருங்கண்ணா. செய்து பார்த்துட்டு உங்க கமெண்ட ஃபீட்பேக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ கரெக்டா நமக்கு வந்து அப்டேட் ஆயிரும் சீக்கிரம். நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டோம்ல, அதனால வீடியோஸ் கண்டினியூவா வரும். இதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட் வரும். புரட்டாசி மாசம் நீங்க மீனெல்லாம் வச்சு போட்டிருக்கீங்கலாம் கமெண்ட் வரும். அதை நான் சொல்லி எனக்கு ஃபீவர் முடிஞ்சு நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோன்னா இப்பதான் பழைய உடம்புக்கு வரல, சரி கொஞ்சம் காரசாரமா சாப்பிடுவோமே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை நான் ட்ரை பண்ணதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, பாய்.